Welcome to the channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், ஒயிட் ரைஸு, ரசம், தக்காளி ரசம் சூப்பராக. அப்புறம் இது வெண்டைக்காய் காரக்குழம்பு. காரக்குழம்புனா வந்து இது கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இது எப்படி வச்சேனாக்கா, ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அப்புறம் வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு அதையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு புளியும் வந்து உடனே கரைச்சி ஊற்றிடணும். புளியை நம்ம உடனே கரைச்சி ஊற்றிட்டோம்னா இது ஒரு டிப்ஸாகவே எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒரு மாதிரி அந்த இது வராது, குழ குழப்பு தன்மை வரவே வராது. அதனால் நல்லா மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி உடனே ஊற்றிடணும். ஊற்றிட்டிங்கன்னா வந்து இந்த வெண்டைக்காய் அப்படியே தனித்தனியாகவே நிற்கும், உங்களுக்கு தனித்தனியாகவே நிற்கும். நல்லா வதக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக வெண்டைக்காய் குழ குழன்னு வராது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தண்ணி கன்சிஸ்டன்சி மட்டும் வந்து அவங்கவுங்க திக்காக வேணும்னாக்கா தூள் நிறையா போட்டு புளி நிறையா ஊற்றிக்கோங்க. வேண்டான்னா நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். தூள் காரம் அவ்வளோ கிடையாது, புளியும் வந்து கம்மியாக ஊற்றிருக்கேன். இதுதான் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு. அப்புறம் வந்து பூண்டு வந்து ஒரு 6-7 பல் அப்படியே உரித்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை என்னென்ன நம்ம வத்த குழம்பு போடுவோமோ அதெல்லாம் அது வத்த குழம்பு. இந்த பக்கம் வந்து சொரா புட்டு சூப்பராக வந்து சொரா புட்டு. இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெங்காயம், இது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விடணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2-3 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டுடணும். அப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு போட்டு நசுக்கியும் போடலாம், இல்லை முழுசாகவும் போடலாம். பெருசாக இருந்தால் நசுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு சொராவை வந்து முதல்ல கழுவிட்டு துண்டு துண்டாக வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த முழு சொராவாக வாங்கினா அது நல்லா இருக்காது. துண்டு துண்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பெரிய சொரா, கொஞ்சம் பெரிய சொரானா மீடியம் சைஸ் சொரா நல்லா துண்டு துண்டாக வாங்கிட்டு அதை வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு அதை உதுத்துக்கணும். உதுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு போட்டுடணும். பூண்டு ஒரு 10-15 பல் நசுக்கி போட்டுடணும். அதுக்கப்புறம் இஞ்சி துருவல் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இந்த சொராவையும் உதுத்து நல்லா போட்டு கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வதங்கி வர அளவுக்கு சிம்மில் வச்சு வதக்கணும். நல்லா வச்சு வதக்கிட்டிங்கன்னா சூப்பராக வரும் இந்த சொரா புட்டு அருமையாக. பாருங்கள், இந்த மாதிரி துண்டாக வாங்கினீங்கன்னா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும் நல்லா சூப்பராக. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைய சாப்பாடு.
இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். சொல்கிறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்ய முடியும்னு நினைக்கிறேன். செய்து பாருங்கள். எனக்கு டைம் இல்லாததுனால நான் வந்து காட்ட முடியல. அது மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் சாப்பிட வாங்க. Thanks for வாட்சிங்.